அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலாக்கிபத்துலில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் இந்த ரமலான் மாதம் முழுவதும் லுஹர் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி அருளி இருக்கிற இந்த அல் குர்ஆன் உண்மையான உலக பொதுமுறையாக இருக்கிறது என்று கடந்த பத்து தினங்களாக நாம் பார்த்து வருகிறோம். ஒருபுறம் உலக மக்கள் அனைவருக்காகவும் அல்லாஹ் இறக்கி அருளிய அல் குர்ஆன் உண்மையானது என்று ஆதாரபூர்வமாக சொல்லி வருகிறோம். மற்றொரு புறம் உலக மக்கள் அனைவர்களில் சில அறிஞர்கள் என்று சொல்லிக்கொள்பவர்கள் ஆய்வு செய்து தங்கள் கைகளால் எழுதி வைத்த புத்தகங்களும் பிரபல்யமாக இருக்கிறது. அதிலே அவர்கள் சொந்தமாக எழுதி வைத்த சட்டத்திட்டங்கள் இருக்கிறது, மனிதர்களை பற்றிய விஷயங்கள் இருக்கிறது, புரட்சியாளர்கள் இருக்கிறார்கள். இன்னும் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் வந்த புரட்சி செய்தவர்கள் அவர்கள் சிந்தித்து பார்த்து எழுதிய புத்தகங்கள், அதனால் மனித குலத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள், இவைகளெல்லாம் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அல் குர்ஆன் ஏற்படுத்திய மாற்றம் போன்று யாராலும் ஏற்படுத்த முடியவில்லை என்பது இந்த நூற்றாண்டில் நாம் ஆதாரபூர்வமாக சொல்லியிருக்கிறோம். இருபத்தி மூணு ஆண்டு கால அந்த மக்கமா நகரில் ஏற்பட்ட அந்த மாற்றம் இருக்குல்ல, அந்த அளவிற்கு மனிதர்கள் ஏற்படுத்திய புரட்சி எந்த வெற்றியையும் அடையவில்லை என்பதை நாம் கடந்த காலத்தில் சொல்லியிருக்கிறோம். அதற்கு பிறகு அல் குர்ஆனுக்குள்ளே என்னதான் இருக்குது என்பதையும் நாம் நேரத்தை கருதி சுருக்கமாக சொல்லியிருக்கிறோம். அல் குர்ஆனுக்குள்ளே என்னதான் இருக்குது என்றால், மனிதன் படைக்கப்பட்ட ஆரம்ப கட்ட நிகழ்வுகள், இந்த உலகத்திற்கு வந்த பிறகு உள்ள நிகழ்வுகள், இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்ற சட்டத்திட்டங்கள், அதற்கு பிறகு உயிர் போன பிறகு எங்கே செல்ல போகிறோம் என்ற விஷயங்கள், உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து சொன்ன அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த வரலாறுகள், இவைகளெல்லாம் தான் உள்ளே இருக்குது. சில பேர் என்ன நினைக்கிறார்கள் மனிதர்கள் என்றாக்கா, இதை குர்ஆன் ஏதோ மந்திரம் மந்திரம் ஓதுற புக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது குர்ஆன் நம்ம இப்போ இமாம் தொழுகையில் ஓதுறோம் இல்லையா, மூணு வேளை ஃபஜர் தொழுகை, மகரிப் தொழுகை, இஷா தொழுகையில் ஓதுறோம் இல்லையா குர்ஆனு, அது ஏதோ மந்திர சொல்லு போல இருக்குது, நம்மளை மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க ரொம்ப மனிதர்கள். குர்ஆனுங்கிறது மந்திர சொல்லலாம் கிடையாது. குர்ஆன் என்பது அவனால் படைக்கப்பட்ட மனிதர்களுக்கும் ஜின்களுக்குமான வழிகாட்டு நூல், கைடன்ஸ். அது அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது மந்திர சொல்லலாம் கிடையாது. அல்லாஹுடைய நூர், அது அல்லாஹுடைய கலாம் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். அது எப்படி வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியது என்று ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கிய அந்த காலத்தில் இருந்த அந்த சமுதாய மக்களுக்கு அரபி தெரியும். அரபி தெரிஞ்சதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகையில் வந்து ஓதுவார்கள், ஃபாத்திஹா சூறாவை ஓதுவார்கள். அதுக்குள்ள அர்த்தம் அவங்களுக்கு தெரியும். பின்னாடி உள்ள சூறாக்களை ஓதிக்கிட்டே இருப்பாங்க, அர்த்தம் அவங்களுக்கு பின்னாடி உள்ளவங்களுக்கு தெரியும், ரசூல்லாவுக்கு தெரியும். ஏன்னா அது தாய்மொழியாக தானே. அப்போ ரசூல்லா ஓதும் போதே சில ஆயத்துக்களை ஓதும்போது அழுவார்கள், சில ஆயத்தை ஓதும்போது சந்தோஷமாக இருப்பார்கள். ஏன் என்றால் அவர்களுக்கு அர்த்தம் விளங்கியது. அது பின்னாடி நின்று வரிசை நின்றாங்கள சகாபாக்கள், அவங்களுக்கு விளங்கியது. அதனால தான் அவங்கள வந்து முழுமையாக அவங்களை மாற்றியது, வேற ஒன்றும் இல்லை. அல்லாஹ் நான் சொந்தமாலாம் சொல்லலை இதை. அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களில் பதிவு செய்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ஓதி காட்டினார்களோ அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல விளங்கினார்கள். அதற்கு பிறகு பின்னாடி நின்று தொழுத வந்தாங்களே அவங்களும் அதை விளங்கினார்கள். அதனால தான் நரகத்தை பற்றி பேசும்போது அழுதார்கள், சொர்க்கத்தை பற்றி பேசும்போது சிரித்தார்கள். நரகத்தை பற்றி பேசும்போது அதிலிருந்து பாதுகாப்பு பெற்றார்கள். நாங்கள் அங்கே போயிடக்கூடாது யாரெல்லாம் துவா செஞ்சாங்க, அப்படியே துவா செஞ்சுக்கிட்டாங்க. சொர்க்கத்தை பற்றி பே அங்கே அங்கே ஓதும்போது நாங்கள் அங்கே போகணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்போ சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதும் போதே அவர்களுக்கு மூன்று வேளைகள் அவர்களுக்கு வந்து டெய்லி ப்ராஃபிட்டாக இருந்தது, அது பலனாக இருந்தது. உதாரணமாக காலையில் தொழுகைக்கு வர்றவங்க எல்லாருக்கும் சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் உலக வாழ்க்கையை பற்றியும் நல்லா புரிஞ்சிச்சுனாக்கா அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதுக்கு பிறகு வேலைலாம் முடிச்சுட்டு திருப்பி மகரிப்புக்கு வராங்க, மகரிப்பில் ஓதுறதும் புரியுது, அப்போ எப்படி இருக்கும் அவங்க வாழ்க்கை? இஷால ஓதுறது புரியுது. அப்போ மூணு நேர தொழுகைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி அந்த வசனங்களுடைய அர்த்தம் புரிஞ்ச காரணத்தினால தான் தலைகீழாக இருபத்தி மூணு ஆண்டுகள்லேயே அவர்கள் வந்து ஒன்றுமே தெரியாத இருந்த சமுதாயத்தை தலைகீழாக மாற்றியதாக இந்த குர்ஆன் வசனத்தை பற்றி எல்லாம் சொல்லுகிறான். இதுதான் காரணம், வேற ஒன்றும் காரணம் இல்லை. புரிஞ்சால் தானே உங்களுக்கு மாறும் மாறும். நம்ம புரியாமல் நம்ம ஓதுறதை கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது ஓதுறதை கேட் கேட்டதால் ஏற்பட்ட அந்த பலன் வேண்டுமானால் கிடைக்கும், நன்மை வேண்டுமானால் கிடைக்குமே தவிர என்ன சொல்லப்பட்டது என்ற விஷயம் நமக்கு தெரியாதில்லை. அதான அதான விஷயம். அப்போ சஹாபாக்களை மாற்றியது எது என்று சொன்னால் என்ன அங்கே ஓதப்பட்டதோ அதோடைய அர்த்தம் அவங்களுக்கு விளங்கியது. அதனால தானே அவங்க வந்து முழுமையாக அர்ப்பணித்தாங்க.
அந்த செட்டப்பை தான் அல்லாஹ் இன்றைக்கு இந்த நூற்றாண்டில் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான் நமக்கு. இந்த குர்ஆன் மூலமாக உலக மக்கள் அனைவருக்கும் இது வந்து பொதுவான மறையாக இருக்கிறது. ஏன் சொல்கிறோம் என்று சொன்னால், இந்த நூற்றாண்டில் தான் உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளிலும், அதாவது நிறைய மொழிகள் இருக்கிறது, அந்த மொழிகளில் கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு மொழிகளில் இன்றைக்கு வந்து குர்ஆனுடைய டிரான்ஸ்லேஷனுக்காக அல்லாஹ் ஒரு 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 ஏற்பாடு பண்ணியிருக்கிறான். அது இப்போ நம்ம கையில் இருக்குது, எல்லாட்டையும் இருக்குது, யார் வேணாலும் படிக்கலாம். இது தனிப்பட்ட ஒரு சமுதாயத்திற்கோ முஸ்லீம்களுக்கோ அப்படி சொந்தமானதெல்லாம் கிடையாது. அதை முதல்ல நல்லா விளங்கிக்கணும். உலக மக்கள் அனைவருக்கும் சொந்தமானது இது. சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த குர்ஆனை கொளுத்தும் போது நம்மெல்லாம் ஒரு காலத்தில் வந்து அவங்களை எகென்ஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ கொளுத்த முடியாது எவனும். ஃபோனில் வந்துடுச்சு, இப்போ ஃபோனை தான் கொளுத்தணும் அவன். இப்போ ஃபோனில் வந்ததுனால என்ன செய்யணும், அவன் ஃபோனை தான் தூக்கி போட்டு கொளுத்தணும். அப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான்னாக்கா, இருக்கிற அந்த டெக்னாலஜிலெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து இன்றைக்கு கோடிக்கணக்கான பேர்களுடைய உள்ளத்தில் எல்லாம் குர்ஆனை பதிவு செய்து வச்சிருக்கிறான். அதுக்கு பிறகு டெக்னாலஜியில் என்னென்ன டெக்னாலஜி இருக்கோ அதெல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறான். அதை அழிக்க முடியாத அளவிற்கு பாதுகாப்பு வைத்திருக்கிறான். அதற்கு பிறகு அதை புரிந்து கொள்ளுகிற ஒரு வசதியையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இவ்வளோ இவ்வளோ ஈஸியாக இன்றைக்கு குர்ஆன் இருக்குது. அப்போ அதை படிக்கும்போது தான், ஓதி படிக்கும் பொழுது தான் எல்லாருக்கும் விளங்கும். இப்போ நம்ம சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அல்லாட்டேருந்து குர்ஆன் வந்ததுன்னு நம்புகிறோம், அதனால் நம்ம ஓதிக்கிட்டு இருக்கிறோம். அதே இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்பில் போய் அதை படிக்க ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் இன்னும் நன்றாக புரிந்து கொள்ள நமக்கு. இன்னொன்று, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் அதி அதிகமான பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இந்த குர்ஆனை எடுத்து இன்றைக்கு படிக்க ஆரம்பித்து விட்டால் அவங்களுக்கும் அதுக்குள்ளே தான் நேர்வழி இருக்குது அப்படிங்கிற சப்ஜெக்ட் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம் வரிசையாக. இதுதான் உண்மை இது. ஏன்னா அதை அதுக்கு ஆதாரமாக அல்லாஹ் வந்து இருபத்தி மூணு ஆண்டு காலம் வாழ்ந்த ரசூலுல்லாவோடு வாழ்ந்த அந்த சமுதாயத்தை புரட்டி போட்டு காமிச்சிருக்கிறான். அவங்க ரெக்கார்டு இன்றைக்கும் இருக்கிறது, யாராலும் அழிக்க முடியாது, அதையும் அதையும் யாராலும் அழிக்க முடியாது. வெறும் கதை கட்டுக்கதைலாம் ஒன்றும் கிடையாது. இது யார் வேணாலும் போய் அந்த அந்த வரலாறை பார்த்துக்கலாம். கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகு அறுநூற்றி பத்துக்கு பிறகு உள்ள வரலாறுகள் பதியப்பட்டு இன்றைக்கு கெசட்டில் இருக்குது உலக அளவில். யார் வேணாலும் போய் படித்து பார்த்துக்கலாம், எல்லாம் ஓப்பனாக தான் இருக்குது. இதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. யார் வேணாலும் எடுத்து படித்து பார்க்கும்போது ஆமாம், இருபத்தி மூணு ஆண்டுகளில் இந்த குர்ஆன் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி மனித சமுதாயத்துக்கு உதாரணமாக ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்ற விஷயம் விளங்க ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த குர்ஆனில் சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை வந்து அல்லாஹ் வழி வழியாக சொல்லிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறான். அதில் குறிப்பாக அல்லாஹ் சொன்னது என்னன்னாக்கா, முதல்ல உங்களை படைத்தவன் யார் என்பதை நல்லா விளங்கிக்கிங்க. அந்த படைத்தவன் யார் என்பதை விளங்கினாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். படைத்தவன் யார் என்று விளங்காத காரணத்தினால்தான் இன்றைக்கி பெரும்பாலான மக்கள் வந்து வழிகேட்டில் இருக்காங்கங்கிறதே அல்லாஹ் சொல்லுகிறான்.
அது மா அது மாத்திரம் இல்லாமல் உலகத்தில் நடைபெற்ற எல்லா வரலாறுகளும் குர்ஆனுக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறான் அல்லாஹ். அது நம்ம படித்தோம், பார்த்தோம் அந்த பத்து நாள்லேயே. உலகத்தில் மனிதன் படைக்கப்பட்டதிலிருந்து எங்கெங்கெல்லாம் நபிமார்கள் வந்தார்கள்ங்கிற வரலாறுலாம் அல்லாஹ் சொல்கிறான். இருபத்தஞ்சு நபிமார்களுடைய வரலாறு சொல்லப்பட்டிருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் பல நபிமார்கள் அனுப்பியதை அல்லாஹ் சொல்லிட்டு அதெல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்கலன்னு சொல்லி சொல்லிட்டான் அல்லாஹ் இங்கே. அப்போ அல்லாஹ்வை பற்றி முழுமையாக விளங்க வேண்டுமானால் அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறானோ அப்படி விளங்க வேண்டும். இது ஒரு பாயிண்ட்டு, நல்ல மனசில் வச்சுக்கிங்க. நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் அல்லாஹ் கற்பனை பண்ணக்கூடாது. யாரோ சொன்னாங்கன்னு கற்பனை பண்ணக்கூடாது. யாரோ சொன்னாங்கன்னு சொல்லித்தான் நிறைய பேர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாங்க. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய பண்புகள் புரியல. அதெல்லாம் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லி கொடுத்து சில வசனங்கள் நம்ம பார்த்தோம் அல்லாஹ்வுடைய பண்புகளில். அடுத்ததாக ரசூல்லா யாருன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அதே மாதிரி தான் ரசூல்லாவை நான் நம்பணும். நம்ம இஷ்டத்துக்கு வந்து ரசூல்லாவை புகழ்வதோ ரசூல்லாவை வேற மாதிரி கற்பனை பண்ணுறதோ இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறது இன்னொரு காரணம், வழிகேட்டுக்கு காரணம். அது ரசூல்லாவை ரசூல்லா அல்லாஹ் எப்படி சொன்னானோ அப்படி விளங்காமல் இருப்பதும் வழிகேட்டுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிய வைக்கிறோம் என்ற பேரில் ரசூல்லா சொல்லி கொடுக்காத விஷயங்களை ஏன் செய்கிறாங்க? காரணம் என்னன்னாக்கா அல்லாஹ் சொன்ன மாதிரி ரசூல்லாவை அவங்க புரிஞ்சிக்கல. அதுக்கும் குர்ஆனுக்குள்ளே தான் போகணும், எல்லாத்துக்குமே குர்ஆனுக்குள்ளே தான் போகணும். அது என்ன குர்ஆனு மட்டும் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, ஹதீஸுக்கு போக வேணாமா அப்படின்ட்டு ஒருத்தர் கமாண்ட் நேற்று நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, ஹதீஸ்க்கு ஏன் போக மாட்டேங்கிறீங்கன்னு. குரு உள்ள குர்ஆனுக்குள்ளே ஹதீஸ் இருக்குது. என்ன இருக்குது? ஹதீஸ்னாலே குர்ஆனுக்கு இன்னொரு பேரே ஹதீஸ் தான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் அல் குர்ஆனுக்குள்ளே இருக்குது. விளக்கம் தேவைப்படுகிற இடங்கள்ல ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நல்லா புரிஞ்சுங்க இதையும், ஏன்னா இது வந்து முக்கியமான சப்ஜெக்ட். இது குர்ஆன் தான் உலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டி. குர்ஆனுக்குள்ளே தான் ஹதீஸ் இருக்கிறது. அந்த குர்ஆனுக்கு விளக்க உரையை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கெல்லாம் விளக்கம் தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ என்ன விளங்கணும்னு சொன்னாக்கா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம் அல் குர்ஆனுக்குள்ளே இருக்கிறது. அப்போ குர்ஆனில் இல்லாத விஷயத்தை யாராவது ஹதீஸ் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் அதை தூக்கி குப்பையில் போட வேண்டியதுதான். இல்லை, இது வந்து எந்த அறிஞரெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, பொதுமக்களுக்கே வழங்கும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னாக்கா அது கண்டிப்பாக குர்ஆனில் இருக்கும். குர்ஆனில் இல்லாத விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்லவே கிடையாது. அப்படி குர்ஆனில் இல்லாத விஷயத்தை ஏதாவது சொன்னாங்கன்னு யாராவது சொன்னால் கண்டிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர் இட்டு கட்டியிருக்கிறார் என்பதை தெளிவாக நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அது ஒரு சப்ஜெக்ட். இது வந்து முக்கியமான கொள்கை சம்பந்தப்பட்டது. இது இதையும் நம்ம வந்து முஸ்லீம்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதுக்கு பிறகு மாற்று மதத்தினர்கள் என்ன புரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னாக்கா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து முஸ்லீம்களுக்காக தூதர் கிடையாது, உலக மக்கள் அனைவருக்குமான தூதர். அதனால் அவர்களை இழிவுபடுத்துவதன் மூலமாக உங்களுடைய தலைவர்களை நீங்கள் இழிவுபடுத்துறீங்க. அது நடக்குதா இல்லை உலகத்தில்?
ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுறாங்க, கார்ட்டூன் எழுதி அவங்கள வந்து கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து இழிவுபடுத்துவது உங்கள் தலைவரை நீங்கள் இழிவுபடுத்துகிறீர்கள். அது முஸ்லீம்களுக்கான தலைவர் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக மக்கள் அனைவருக்குமான தலைவர். அறுநூற்றி பத்துக்கு பிறகு உலகத்தில் வாழ்ந்த வாழுகிற வாழ இழுக் வாழ இருக்கிற அத்தனை கோடி பேர்களுக்கும் அவர்கள் தான் தலைவர். நாங்கள் ஏன் அவங்க மேலே அதிகமாக பாசம் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், முஸ்லீம்கள் ஏன் பாசம் வைத்திருக்கிறோம்னு சொன்னால், நாங்கள் விளங்கிக்கிட்டோம் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் விளங்கிட்டதுனால நாங்கள் பாசம் வச்சிருக்கிறோம். நீங்களும் விளங்கி கொண்டால், யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவங்க விளங்கிக்கிட்டால் நம்மளை விட அதிகமாக நீங்களும் பாசம் வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கேரக்டர் வைஸாக அவங்க இருக்கிறாங்க. இதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பதிவு செய்கிறான். அப்போ உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது குர்ஆன். அதுக்கு பிறகு படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ் எல்லோருக்குமான கடவுள் இறைவன் அப்படிங்கிறத மூணு சப்ஜெக்ட் காமன் தான். அல்லாஹ் எல்லோருக்குமான இறைவன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோருக்குமான தூதர், அல் குர்ஆன் எல்லோருக்குமான வழிகாட்டி நூல். இப்படி காமனாக வரும்போது தான் இது உலக பொதுமறை என்பது நன்றாக விளங்கும் என்பதை அதை இந்த பத்து நாள் சப்ஜெக்டை இவ்வளோ தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து இந்த அளவுக்கு கிடுக்கி பிடி போட்டு இந்த குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைக்கிறான். அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த தொடரில். இப்போ லாஸ்ட்டாக பார்த்து என்னது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்று நேற்று பார்த்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தான். பதினெட்டாவது அத்தியாயம் நூற்றி பத்தில் இன்னும் சொல்லி கொடுக்குறான். எப்படி? எழுபத்தி ரெண்டாவது அத்தியாயம் இருபதாவது வசனத்தை மட்டும் நீங்கள் பார்த்துருவோம். அதில் என்ன சொல்கிறான்னாக்கா, நபியை நீங்கள் போய் சொல்லிடுங்க, என்ன சொல்லணும் முதல்லங்கிறத அல்லாஹ் சொல்கிறாங்க. இன்னமா அது ரப்பி வலா உஷ்ரிக்கு பிஹி அஹதா. இது முதல் சப்ஜெக்டாக போய் சொல்ல சொல்கிறான் மக்கள்கிட்ட போயிட்டு, அங்கே வாழ்ந்த மக்கள்கிட்ட சொல்ல சொல்கிறான். என்னது? நான் என்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ்விடம் மாத்திரம்தான் துவா செய்வேன், அவனை மாத்திரம்தான் அழைப்பேன், அவனை தவிர வேறு யாரையும் அழைக்க மாட்டேன். ஏனென்று சொன்னால் அவன்தான் வணக்கத்திற்கு தகுதியானவன் என்பதை நான் உணர்கிறேன்னு போய் சொல்லு. முதல்ல நான் உணராம தான் இருந்தேன், நீ சொன்ன பிறகு நான் உணர்கிறேன்னு போய் சொல்லு, மக்கள்கிட்ட போய் சொல்லு. அதுக்கு பிறகு வலா உஷ்ரிக்கு பிஹி அஹதா, அவனுக்கு இணையாக எந்த ஒன்றையும் வைக்க மாட்டேன் என்று சொல்லிடு. எப்படி வைக்க முடியும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க மக்கள்கிட்ட, அதை எப்படி வைக்க முடியும்? ஏழு வானங்களை படைத்தவன், பூமியை படைத்தவன், உயிரை தருபவன், உயிரை எடுப்பவன், இன்னும் பல்வேறு ஆற்றல் மிக்க விஷயங்களை செய்பவனுக்கு போய்ட்டு சாதாரணத்தை எப்படி எப்படி இணைய வைக்கிறது? அவனுக்கு நிகராக எது இருக்குது சொல்லுங்க பாப்புன்னு நல்லா கேட்க சொல்கிறோம், சிந்திக்க சொல்கிறோம் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் மூலமாக. நீ போய் சிந்திச்சு பாருங்க, இவ்வளோ போய் ஆற்றல் உள்ளவனுக்கு எப்படி இணைய வைப்ப, எப்படி சமமாக கருதுவ, அவன் ஒருவன் தானேன்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ல சொல்கிறான் இந்த ஆயத்தில். அதுக்கு அடுத்தது சொல்ல சொல்கிறான், குல் இன்னி லா அம்லிக்குலக்கும் தர்ரம் வலா ரசதா. இது ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்ல சொல்கிறான்.
நான் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் தான், அல்லாஹ் எனக்கு என்ன இறக்குறானோ அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன், அவனை மாத்திரம்தான் நான் வணங்குறேன், அவன்கிட்ட தான் துவா செய்வேன், அவனுக்கு நிகராக எதையும் நான் வந்து நினைக்க மாட்டேன், இணை வைக்க மாட்டேன். அதுக்கு பிறகு அதனால எனக்கு ஏதாவது சக்தி இருக்குதா அப்படின்னா எனக்கு எந்த சக்தி கிடையாது. இதை சொல்ல சொல்கிறான் போய், இன்னி லா அம்லிக்குலக்கும், எனக்கு எந்த விதமான சக்தியும் கிடையாது, உங்களுக்கு நன்மையோ தீமையோ செய்கிற சக்தி எனக்கு கிடையாது. எப்படி சொல்ல சொல்கிறான் பாருங்க முதல்லயே. ஏன்னா இவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு ஒரு மனிதர்கிட்ட வேறு மாதிரி இந்த மக்கள் நினைச்சிருவாங்கல்ல. ஏற்கனவே அப்படி தானே கடவுள் ஆக்கிட்டாங்கல்ல நபிமார்களை. நபிமார்களை உசைர்னு சொல்லி அல்லாஹ் அனுப்புனான், அதில் வரலாறு பள்ளி வருது, உசைர்னு சொல்லி அனுப்புனான். அதுக்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்புனான். அவங்க என்ன சொன்னாங்க? யகூதிகள் உசைரை வந்து மகன் சொன்னாங்க. அதுக்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்வுடைய மகன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு அந்த உசைருக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் வேறு தகுதி இருப்பதாக கொண்டு அவங்களே கடவுளுக்கு அந்தஸ்து கொண்டு போயிட்டாங்க. அதனால இங்கே சொல்ல சொல்லிடுறான் போய், எப்போ எனக்கு எந்த விதமான சக்தியும் கிடையாது, நன்மை செய்வதோ தீமை செய்வதோ நீ வந்து உன்னுடைய செயலை பொறுத்து அமைய போகிறது, அல்லது உனக்கு அல்லாஹ் எழுதியது நடக்கப் போகிறது. ஏன் மூலமாக நீ வந்து எதையும் நம்பிட்டு வந்துடாத, ஏன் மூலம் நான் வந்து உனக்கு நன்மை செய்வேன், நான் உனக்கு தீமை செய்வேன் அப்படின்னு நினச்சிடாத, எனக்கே அதுக்கு ஆற்றல் பெற்றவன் கிடையாதுன்னு போய் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல் இன்னி லை யுஜீரணி மினல்லாஹி ஆகாது வலன் அஜித மின்தூனகி முல்தஹதா, அதையும் சொல்ல சொல்கிறான். அதாவது என்னையே எனக்கு பாதுகாக்க முடியாது. ரசூலுல்லாவை மக்கள்கிட்ட போய் சொல்ல சொல்லிடுறான், எனக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டால் என்னையே என்னால் காப்பாற்றிக்க முடியாது. அது மாதிரி நான் ஒதுங்குற இடம் யார்கிட்ட? அல்லாட்ட தான் ஒதுங்கணும். உங்களை மாதிரி தான் நானும்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ் சொல்ல சொன்னது என்னது? உங்கள் மனுஷன் மாதிரி தான் நானும், எனக்கு நன்மை ஏற்படுத்தி கொள்ளவோ தீமை ஏற்படுத்தி கொள்ளவோ எனக்கே சக்தி கிடையாது. உங்களுக்கு எப்படி நன்மை தீமைகள் அல்லாஹ் ஏற்படுத்துகிறானோ அதே மாதிரி தான் எனக்கும் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். நான் ஒதுங்குற இடமும் அவன்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் எங்கே ஒதுங்க போகிறீங்களோ அது மாதிரி தான் நானும் ஒதுங்க போகிறேன். அதனால் என்ன நம்பிட்டு இருக்கிறாங்க சொல்லிட்டு, இல்லா பலாகன் மினல்லாஹி வலிசாலாத்திஹி, என்னுடைய வேலை என்னவென்று சொன்னால் அல்லாஹ்விடமிருந்து வந்த செய்திகளை சொல்லக்கூடியவன் தான் நான். அவன் எதை சொல்ல சொன்னானோ அதை மாத்திரம் சொல்லக்கூடியவன் தான் நான். வமை யாசில்லாஹ வ ரசூலஹு ஃபைன்னலஹு நார ஜஹன்னம் ஹாலிதீன ஃபீஹா அபதா. இதை மாத்திரம் தெளிவாக அல்லாஹ் சொல்லி சொல்லிட்டான். எது? யாரெல்லாம் இந்த செய்தி அல்லாஹ்விடமிருந்து எனக்கு கிடைக்கிறது அந்த செய்தியை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இதுக்கு யாரெல்லாம் மாறு செய்கிறீங்களோ அவங்களுக்கு தங்குற இடம் நரகமாக இருக்கிறது. அதில் அவங்க வந்து நிரந்தரமாக அதில் இருக்க போகிறாங்க. அபதா என்று சொன்னால் நிரந்தரமாக அங்கே தான் இருக்க போகிறாங்க. காரணம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ்விடமிருந்து வந்த செய்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, செய்தியை பெற்ற என்னுடைய வழிமுறையை நீங்கள் பின்பற்றவில்லை, அதன் காரணத்தினால நரகம்தான் என்று சொல்லி அல்லாஹ் கிறிஸ்துமத்தை ரசூலாவை பார்த்து இந்த வசனத்தை சொல்ல சொல்லிடுறான். இதுதான் நம்மளுக்கு இந்த இந்த கொள்கை சொல்கிறோம்ல, இன்னைக்கு அக்கீதா சொல்கிறோம்ல, இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அறுநூற்றி பத்துக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சமுதாயமாக நம்மளாம் வந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் காலங்காலமாக டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான். சில பேர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்பாங்க, நேற்று வந்திருப்பாங்க, இன்றைக்கி வந்திருப்பாங்க, நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்பாங்க. இப்படி தான் வந்து கொண்டிருக்கு இந்த வழி வழியாக. இவர்களுக்கு என்ன கொள்கை இருக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் சொன்ன விஷயம் அல் குர்ஆனில் இருக்கிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயமும் அல் குர்ஆனில் இருக்குது. அது அல்லாத ரசூல்லா செய்த, ரசூல்லா சொன்ன செய்த அங்கீகரித்த விஷயங்கள் ஹதீஸ் என்ற பெயரில் ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. இது ரெண்டு தான் நமக்கு வந்து கொள்கை. இது அல்லாத மூன்றாவது ஒன்றை யாராவது சொன்னாங்கன்னு சொன்னாக்கா அது இட்டுக்கட்டதாக ஆகிவிடும் என்பதை நம்ம நல்லா விளங்கி வச்சிருக்கிறோம். இந்த விஷயம் மாத்திரம், இந்த ரெண்டு விஷயம் மாத்திரம்தான் நாளைக்கு சொர்க்கம் கொண்டு போகிற செயலாக கொள்கையாக இருக்கிறது என்பதை வந்து விளங்கி இந்த ஆயத்து மூலமாக. அதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஓவர் பில்டப்லாம் கொடுக்கக்கூடாது இந்த உலகத்தில். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ரஃபஅனா லக்க திக்ரக், நான் இந்த உலகத்தில் உன்னுடைய நினைவை எல்லாரும் பேசுகிற மாதிரி வச்சிருக்கிறேன். ரஃபஅனா லக்க திக்ரக் என்னது? உன்னுடைய நினைவை, உன்னுடைய அந்த எண்ணத்தை, உன்னை பற்றிய பெயரை, புகழை எல்லாம் நான் உயர்த்தி வச்சிருக்கிறேன். எப்படி உயர்த்தி வச்சிருக்கிறேன் பாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு உலகத்தில் உலகத்தில் இன்றைக்கு வந்து பாங்கு சொல்லப்பட்டவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்லுகிற விஷயம் நம்மகிட்ட இருக்குது. தொழுகையில் அஞ்சு நேர தொழுகையில் சலவாத்து சொல்கிறோம். கோடிக்கணக்கான பேர்கள் இன்றைக்கு ஒரு செகண்டு தான் பத்த மாட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் செகண்டை கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இன்ட்டு அறுபது, அறுபது இன்ட்டு அறுபது போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரத்தி சொச்ச செகண்ட்ஸ் வருது. ஆனால் இதை விட அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாமெல்லாம் சலாத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஆச்சரியமான வரல ஆச்சரியமான உண்மையாக இருக்கிறது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாவத்தில் என்னது, அவங்களுடைய புகழ் உள்ளே இருக்குது. அவங்களுடைய புகழுக்காக அல்லாஹ்ட்ட வந்து துவா செய்கிறோம் நம்ம. இதை விட ஒரு உயர்ந்த புகழை வந்து யாருமே செய்ய முடியாது. வார்த்தையால் இந்த சன்ஸு, அந்த நூறு, அந்த கமர்னா என்ன இது புகழ்றதா இது? இதெல்லாம் தெரியாம தான் அல்லாஹ் சொல்லி புகழ்ந்து வைத்திருக்கிற அந்த விஷயத்தை தெரியாம தான் நம்ம சமுதாயத்தில் என்ன செய்கிறாங்க, ரசூலா மேலே வந்து நான் பாட்டு பண்ணால் நாங்கள் வந்து அதிகமாக பாசம் வச்சுருக்கேன்னு சொல்லி புது கொள்கை உண்டாக்கி வைத்திருக்கோம். அதில் தான் விலகி விலகி கொள்ளணும் நம்ம. என்ன அல்லாஹ் சொல்லிட்டான், ரஃபானா லக்க திக்ரக், ஒரு வார்த்தையில் முடிச்சுக்கிட்டான். நான் இந்த உலகத்தில் அறுநூற்றி பதினொன்றுக்கு பிறகு உலகம் அழிகின்ற வரை வரக்கூடிய எல்லா மனிதர்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வைப்பான். அதனுடைய சதவீதம் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சதவீதம் எப்படி இருக்குது? ரசூலுல்லாவுக்கு தெரியாது இவ்வளோ பேர் பின்பற்றுவாங்கன்னு. இரநூறு கோடி பேர் ரசூலுல்லாவுக்கு தெரியுமா? அவங்க சொன்ன எங்கே சொன்னாங்க? மக்கால் நின்று அங்கே உள்ள நாலு பேருக்கு முன்னாடி தான் முதல்ல சொன்னாங்க. நாலு பத்தாச்சு, பத்து நூறாச்சு. மிஞ்சி போனால் வரலாறு சொல்லுது, மிஞ்சி போனால் லட்சம் பேருக்கு மேலே இருந்துக்க மாட்டாங்க. மூணு லட்சம் பேர், நாலு லட்சம் பேர் தான் இருந்திருப்பாங்க அவங்க காலத்தில் கூட. ஆனால் இன்றைக்கு எத்தனை பேர்? இரநூறு கோடி பேர் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு உலகம் முழுவதும் நல்லா பரவ செய்திருக்கிறார். காரணம் என்ன?
அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை வந்து மக்கள் மத்தியில் சொல்லி உயர்த்தி வைத்திருக்கிறான். அல்லாஹ் உயர்த்திய மாதிரி எந்த மனிதனும் அல் ரசூலுடைய புகழை உயர்த்த முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ வேண்டுமானால் செய்ய வேண்டியது என்னது? அதிகமாக ஸலவாத்து சொல்ல வேண்டும். ஒரு முறை ஸலவாத்து சொன்னால் பத்து பத்து முறை நமக்கு அல்லாஹ் அருள் புரிகிறான், அவ்வளோதான். இதுக்கு மேலே பியான் இந்த இந்த எல்லையை விட்டுட்டு நான் புகழ போகிறேன் என்று சொல்லி அவங்களுக்கு ஃபங்க்ஷன் கொண்டாடுறதெல்லாம் வந்து அல்லாஹ் தடை செய்ய விஷயமாக தடை செய்யப்பட்ட விஷயமாக இங்கே இருக்குது, குரானில் இருக்குது. இந்த விஷயம் எப்படி எங்களுக்கு எப்படி புரியும்? நாங்கள் குரான் படிச்சதுல தான் புரியுது. இப்போ நாங்களும் வந்து குரானை படிக்கல வச்சு ஒரு பேச்சுக்கு நாங்களும் குரான் படிக்கலை, சும்மா உங்களை மாதிரி ஓதிட்டே உட்காந்தோன்னு வச்சுக்கோங்க, என்ன புரிஞ்சிருக்கும்? ஒன்றும் புரிஞ்சிருக்கும். நம்மளும் அந்த சைடில் பேருக்கு நல்லா காப்பாற்றணும். அப்போ குரானை வந்து ஓதி படித்து விளங்கும் போது தான் இவ்வளோ நுட்பமான விஷயங்கள்லாம் புரிகிறது. எங்களுக்கு புரிஞ்ச மாதிரி உங்களுக்கு புரியும் நம்ம சொல்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம எடுத்து வைக்கிற சப்ஜெக்ட் என்னது, எங்களுக்கு எப்படி இந்த குரான் புரிஞ்சதோ அது மாதிரி உங்களுக்கும் புரியும், நீங்களும் படிங்க, இன்னும் ஈஸியாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து இன்னும் ஈஸியாக வச்சுருக்கிறோம். அதனால் எல்லாரும் கையில் குரானை முதல்ல எடுங்க, எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க இன்ஷா அல்லாஹ். படிக்கும்போது அற்புதமான விஷயங்கள் தான் குரான் குரானுக்குள்ளே இருக்கிறதுங்கிறது நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்வீர்கள் என்று சொல்லி தான் இந்த தலைப்பை நம்ம எடுத்திருக்கிறோம். உண்மையான உலக பொதுமறை என்று எடுத்தது காரணம் என்னது? உலகத்தில் உள்ள எல்லா மக்கள் கையிலும் இந்த குரான் போகணும். அந்த குரான் போயிடுச்சுன்னா அதுதான் விடிவு காலம் இந்த மக்களுக்கு. அது அல்லாத எந்த இசங்கள் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பயன் பண்ணக்கூடிய அறிஞர் வந்தாலும் சரி, ஒன்றுமே புரட்ட முடியாது. அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் தான் இந்த மனித சமுதாயத்தை புரட்டும், அது தலைகளாக மாற்றும் என்பது ஆதாரப்பூர்வமாக நாம் சொல்லி வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் பல விஷயங்கள் ரசூலுல்லாஹை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். அதை வருகின்ற வாரங்கள் வருகின்ற நாட்களில் பார்ப்போம். வல்ல ரஹ்மான் நாம் எதை விளங்கினோமோ, எதை வந்து குரானிலிருந்து எடுத்து படித்து விளங்குகிறோமோ அந்த அடிப்படையில் வாழ்வதற்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை சரியாக குடித்து கொடுத்து அவர்களுக்கு சலவாத்து சொல்லி இன்னும் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்பவர்களாக ஆக வேண்டும். ஒரு கொள்கையில் நம்ம எப்பொழுதுமே உறுதியாக இருக்க வேண்டும். அந்த கொள்கை என்னென்று சொன்னாக்கா அல்லாஹ் சொல்லியிருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த விஷயத்தை நாமும் வாழ வேண்டும் என்ற நியத்தோடு வாழ வேண்டும். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹ்.